ரமேஷ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. காலையிலிருந்து சிறப்பான முறையில் பரிசு தந்துருக்காங்க. பரிசுகள் வாரி வழங்கிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சார்பாகவும் தஞ்சை மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
வாங்கி கொடு. மாடு உள்ள வந்தா கொடு, உள்ள வந்தா கொடு.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் புகழ்பெற்ற
அடுத்த மாடு.
I love Thanjavur Facebook மற்றும் Instagram followers I love Thanjavur அன்பு தம்பிக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வர்ற மாட்டுக்கு 10,000 ரூபாய். 10,000 மேட்டுப்படி பரமசிவம் சார்பாக திருக்கடப்படி ஆரோட்டி விடுற மாடு மாட்டுக்காரு 10,000. காமாட்சி நாடார் சார்பாக ஒரு அண்டாப்பா. பிரபலமான முறையிலே I love Thanjavur Facebook page மற்றும் இன்ஸ்டாகிராமில் பிரபலமாக இருக்கக்கூடிய I love Thanjavur அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து கேட்டகிரி சோண்டாம்பட்டி அடக்கல் சார்பாக நெய்வேலி பவுன்ராஜ் மடுப்பா. வெட்டினரி டாக்டர் நெய்வேலி பவுன்ராஜ் சார்பாக 1000 ரூபாய். மாட்டுக்கார் 1000 ரூபாய் கொடுத்துப்பாரு. ஒரே ஒரு ஆள் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. Jallikattu மேலும் விரிவுபடுத்தி செல்லக்கூடிய I love Thanjavur அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
காலை வெற்றி பெற்றிருப்பார்.
மாடு மாடு மாடு
10,000 பணத்தை அனுப்பியிருப்பான். தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாவட்ட செயலாளர் அண்ணன் ரமேஷ் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வந்தோடனே படி.
திருக்கானூர்பட்டி துரைசாமியார் சாமியார் வீட்டுக்கு வந்த மாடு நாராயண வீட்டுக்கு வந்த மாடு நாச்சியார்பட்டி பெருமாள் மாடுப்பா.
உள்ள உள்ள
நாச்சியார்பட்டி பெருமாள் மாடு.
மாடு.
தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக விழாவில் சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ரமேஷ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஒருத்தர் ஒருத்தர் காலை வெற்றி பெற்ற தம்பி தயவு செய்து மேல இருக்கவங்க 5 நிமிஷம் டைம், கடைசி 5 நிமிடம் இறங்கலன்னா காவல்துறை மேல வருவாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியாது. இறங்கிடு இறங்குடே புள்ளிவா மண்டை கரிச்ச மண்டை இறங்குடா. மண்டை பாருங்க சூரபத்த மாதிரி அவனுக்கெல்லாம் முடி கொட்ட மாட்டேங்குது, நம்மளுக்கு அநியாயத்துக்கு கொட்டுது.
அடுத்த மாட்டாரு மாட்டாரு. அடுத்த மாடு,
காட்டுக்கோட்டைப்பட்டி பன்னீர்செல்வம் மாடுப்பா.
அடுத்த மாடு.
காட்டுக்கோட்டைப்பட்டி பன்னீர்செல்வம் மாடு வெற்றி பெற்றது. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
மாடு வந்தோடனே கொடு, மாடு வந்தோடனே குடு குடு. அவன்கிட்ட மாடு வந்தோடனே மாடு அவரே கொடு.
ரூபனுக்கு வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் சதீஷ் இரண்டு சிறப்பாக மேலவண்டி கருத்தரு அதிபதி மாடுப்பா. மேலவண்டி கருத்தரு சதீஷ் மாடு. ஒருத்தர் மட்டும். அழகு அழகா சூப்பர் சூப்பர் அருமையான காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக மாவட்ட செயலாளர் ரமேஷ் வழங்கும் ஒரு அண்டா. டிஎஸ் ஜஸ்டின் ப்ரொமோட்டர்ஸ் அண்ணன் டிஎஸ் ஜஸ்டின் மாடு மண்ணையம்பட்டி டேனியல் பெருவின் மாடுப்பா. மண்ணையம்பட்டி டேனியல் பெருவின் மாடு.
மாடு வேகமா அடிச்சிருவாங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ரமேஷ் சார்பாக தமிழக வெற்றி கழக தளபதி விஜய் வழங்கும் ஒரு அண்டா.
எப்பா இந்த மாடு அடுத்தவங்க
சார் காவல்துறை பாதுகாப்பா இருங்க சார், உள்ள நிக்கிறீங்க பாதுகாப்பா இருங்க.
பின்னாடி வாங்க, பின்னாடி வந்து மாட்டை வேகமா இழுத்து விடுங்க. பின்னாடி வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க. மாடு வேகமா அவுத்து விடுங்க. உள்ள வாங்க, மாட்டை உள்ள விடுங்க. பின்னாடி மாட்டை
டிஆர் மலர்வடிவம் சர்பா அப்பு சர்பா டிஎஸ் ஜஸ்டின் சர்பா மாடு கீரனூர் சபரி மாடு நம்பர்ப்பா. கீரனூர் சபரி மாடுப்பா. கீரனூர் சபரி மாடு.
ஜோசப் இழுக்க முடியாது, அப்படி முடியா கீழே முடியா, அப்படியே இழுக்க கீழே முடியா, இழுப்பா வேகமா. இப்படி எல்லாம் இழுத்தா எப்ப அவுக்குறது மாடு? மாட்டை இழுப்பா, என்னப்பா மாட்டை இழுப்பா.
மாடை காண என்ன பாருப்பா தம்பி. ஆரஞ்சு கலர் டிஷர்ட் பக்கத்துல ஒரு கருப்பு ஆடு நின்னுட்டு இருக்கு. இங்க வா. தடை செய்யப்பட்ட போயிட போட்டுருக்காங்க. வரட்டுங்க அந்த பையனை. அண்ணா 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 அந்த பையனை பிடிங்க. இங்க வாங்க, அந்த பையன் பாக்கெட்டை செக் பண்ணி. ஏய் அந்த பையன் பாக்கெட்ல புடுங்க முதல்ல. பாக்கெட்ல வச்சிருக்க ஒரு பொட்டுற அதை புடுங்க முதல்ல. அதை புடுங்கி கொடுங்க தம்பி, மரியாதை கொடுத்துரு. தூக்கி எறிங்க முதல்ல. வயசு உன் வயசு என்னடா, உன் வயசு என்னடா தம்பி? இப்பவே இந்த கெட்ட பழக்கம். வீடியோ பிடிச்ச போட்டு கொடுத்து கொண்டு தர மாட்டேன் பாத்துக்க. மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டுருப்பா. யார் மாடுப்பா? காமாட்சி அம்மன் கோவில் ONGC Thangamani சார்பா பரிசுகள் வழங்கிய அண்ணன் ONGC Thangamani அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. காமாட்சி சார்பாக, காமாட்சி அம்மன் கோவில் சார்பாக அண்டா வழங்கிட்டு இருக்க அண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அண்ணன் ONGC Thangamani அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சீட்டு வரலனே, இது வேற. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ஆரோக்கிய சார்பாக மொன்னையம்பட்டி புகழ்பெற்ற MP மாணிக்க மாடுப்பா. மொன்னையம்பட்டி புகழ்பெற்ற MP மாணிக்க மாடு லட்சியம் நினைவாக முன்னாள் தலைவர் அண்ணன் ஆரோக்கிய சாமி வந்த மாடு பயில ஆரோக்கிய சாமி வந்த மாடு. மொன்னையம்பட்டி புகழ்பெற்ற MP மாணிக்க மாடுப்பா. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் மற்றவங்க தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் மட்டும் மற்றவங்க தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஆள். வருமா வராதப்பா? என்னப்பாச்சு? அண்ணா கயிறு பிடிச்சிட்டு மாடு யாரும் பிடிக்காதீங்க. கொம்பு கயிறை விட்டுட்டு மாடு வெளியே போகாது சுத்தமா, அப்புறம் இருக்க முடியாது பாத்துக்கோங்க. வருவானாங்குது.
கைதை அப்படி இல்லப்பா, கைதை
பொன்னையம்பட்டி MP மாணிக்க மாடுப்பா.
கொஞ்சம் லைட்டா இழுத்து விடுங்க.
லைட்டா இல்ல, இன்னும் கொஞ்சம் இழுத்து விடு, இன்னும் கொஞ்சம் இழுத்து விடு. இல்ல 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 இல்லப்பா, என்ன செய்யுது?
அழகு அழகா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆத்தரத்தே பிரிட்டிஷ் ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் டிஎஸ் ஜெர்சி வழங்கும் ஒரு இரும்பு கட்டில்பா. பிரிட்டிஷ் ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் டிஎஸ் Jersey வழங்கும் ஒரு இரும்பு கட்டில் வாங்கிட்டு போறாரு.
அடுத்த மாடு.
ரெட்டிப்பாளையம் மாரிமுத்து மாடுப்பா. ரெட்டிப்பாளையம் மாரிமுத்து மாடு.
அட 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 அட.
ரெட்டிப்பாளையம் மாரிமுத்து மாடு பிடிப்பார்.
அருமையான அருமையான மாடு.
கடமையே இருக்கு, பிடிப்பார். கடமையே எதிரணும், திருக்கானூர்பட்டி எதிரணும், பிடிப்பார்.
ஏய், கொம்ப பிடிக்காத.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு.
ஆக ஆக துடுக்கி எடுக்கிற ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். காங்கே காலை அமைப்பார். விட்றா விட்றா விட்றா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
வீரர் வெட்டி விட்டார். தூங்கியே விட்டார், தூங்கியே விட்டார்.
அடுத்த மாடு.
டீஷர்ட் அன்பளிப்பு வழங்கிய புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை மருத்துவமனை அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. டீஷர்ட் அன்பளிப்பு வழங்கிய புனித ஆரோக்கிய அன்னை அவர்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் சென்னம்பட்டி கரிகாலன் வளர்த்தல் சி கே காலா மாடுப்பா. சென்னம்பட்டி கரிகாலன் வளர்த்தல் சி கே கரிகாலன் வளர்த்தல் சி கே காலா. அழகு அழகு. ஒருத்தர் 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 ஒருத்தர். ஆத்தாடியா. ஐயப்பா, சூப்பர் மாடுங்க. ஏய், நல்ல மாடு தம்பி, எல்லாரும் வெளியே போற, நல்ல பரிசு தம்பியா. தம்பி தம்பி தம்பி, கொஞ்சம் எல்லாரும் வெளில போப்பா. ஏய் தம்பி தம்பி, டேய் டேய், நல்ல பரிசு போடா, வெளில போடா தம்பிடா.
மாடுக்கு பிரைஸ் இல்லப்பா.
மாடு வெட்டி போட சூப்பர் மாடுங்க. இந்த பாலை கெடுக்கணும்னு இருக்கேன். 5 பேரை தூக்கி போட்டுச்சு. சென்னம்பட்டி சி கே கரிகாலன் வளர்த்துருச்சு. கரிகாலன் மாடு சென்னம்பட்டி கரிகாலன் மாடு வெட்டி போட்டுருக்கோம்.
கொடுத்து விடுங்க, கொடுத்து விடுங்க. எங்க மாடு போயிட்டாரா? யோ, அந்த மாடு கட்டி போட்டாங்க, தேவையில்லாம அவங்களுக்கு.
டேய், அவன் இரும்பு கட்டி போட்டு ஏன் இப்படி பண்றீங்க நீங்க? ஏன் இப்படி தேங்காய் தள்ளி போடுறீங்க?
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
ஒரு நிமிஷம் இருப்பா, அந்த போன மாடு இருப்பா.
அடுத்த
திருக்கண்ணூர் தாய் சிம்சம் சார்பாக காசோடு தெற்கு சக்தி மாடு.
மாடு, அடுத்த மாடு. கலவந்தர, கலவந்தரா, ஏய்.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு அண்டாப்பா. இப்ப வெள்ளை மாட்டுக்காரு ஒரு ஆள் மட்டும் வாப்பா, யாரும் வராதீங்க. தஞ்சாவூர் மாவட்டம் வைரப்பெருமாள்பட்டி மாரிக்கண்ணு டிரைவர் சுந்தர் மாடுப்பா.
அம்பா சூப்பர். ஏய், உடா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. கைத்த பிடிச்சி இழுங்கப்பா. ஏய், கைத்த வாங்கப்பா மேல. அடுத்த மாடு, அடுத்த. ஓட்டுவாப்பா, ஓட்டுவாப்பா.
முன்னாள் தலைவர் ஆர்.கே. சம்சர் மாடு கிள்ளனூர் செம்முனி கோவில் மாடுப்பா. கிள்ளனூர் செம்முனி கோவில் மாடு.
இழுப்பா முன்னாடி.